கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பான நல்வாழ்த்துக்களை வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஈரோட்டில் உள்ள CSI பிரெப் சர்ச்சில் இன்று கையெழுத்து வேதாகம சாதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கலாம். என்பதாக மக்கள் உட்கார்ந்து அழகாக ஆண்டவருடைய வார்த்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு இங்கே ஈரோட்டில் உள்ள பிரப் சர்ச், அதாவது CSI Kovai திருமண்டலம், இந்த இடத்தின் தென்னிந்திய திருச்சபை, இந்த பிரப் சர்ச்சிலே இன்று ஆண்டவருடைய வார்த்தை எழுதுகின்ற இந்த சிறப்பு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரப் நினைவாலயம் பாருங்கள். இந்த நினைவாலயத்தில் இதுதான் பிரப் என்று சொல்கிறோம். யார்? இவர்தான் பிரப், ரெவரண்ட் A.W. Brough. 1894ஆம் ஆண்டு முதல் 1936 என்று போடப்பட்டிருக்கிறது. அதோடு இங்கே பணி செய்த அநேகருடைய புகைப்படங்களும் இங்கே அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரப் அவருடைய புகைப்படத்தை அழகாக ஈரோட்டின் முதல் நகர தந்தை என்று அழைக்கப்படும் இவர் ரெவரண்ட் பிரப் அவர்கள் 1861ஆம் ஆண்டு பிறந்தவர். 1936ஆம் ஆண்டு வரை தன்னுடைய ஜீவிய காலத்தை இந்த மண்ணிலே கழித்தவர். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த ஆண்டு அவர் இங்கே பணியாற்றிய ஆண்டு. அவர் 1961ஆம் ஆண்டு பிறந்ததாக நமக்கு இங்கே இந்த தகவல் இருக்கிறது. இங்கே இந்த சபையிலே இங்கே ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற இந்த நிகழ்வு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டை கையினால் எழுதுகின்றார்கள். இது ஒரு பெரிய திருச்சபை. இன்று காலை 2 ஆராதனையிலும் ஏராளமான மக்கள் திருச்சபைக்கு உள்ளேயும் வெளியும். இது திருச்சபையின் வெளியே ஒரு பகுதியை மட்டும் நான் பார்க்கின்றோம். அவ்வளவு கூட்டம் கூட்டமாக மக்கள் இன்று வந்தார்கள். ஆனால் அந்த கூட்டத்தில் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர் இன்று வந்து அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கின்ற இந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை அத்தனை திருச்சபையின் மக்கள் வந்திருந்தால் ஒரு முழு வேதாகமத்தை கூட எழுதியிருக்கலாம். ஆனால் இன்று ஒரு புதிய ஏற்பாடு எழுதுகின்ற நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே ரெவரண்ட் வில்சன் ஐயா அவர்கள் நம்மை அன்போடு அழைத்து இந்த பணிகளை செய்யும்படி நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வுகள் இவர்கள் எப்படி எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிகழ்வுகளை நாம் இப்பொழுது கீழே போய் பார்க்க போகின்றோம்.
இங்கே எல்லா அனைத்து வயதினரும், சிறியவர்கள் பெரியவர்கள் என அனைத்து வயதினரும் வந்து அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பு நிகழ்வு இன்று ஈரோட்டில் உள்ள பிரஃப் நினைவாலயத்தில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு திருச்சபையும் ஒரு வேதாகமத்தை தங்கள் கைகளால் தங்களுக்கு எழுத வேண்டும், திருச்சபையில் இப்படிப்பட்ட சரித்திர சாதனைகள் நடைபெற வேண்டும் என்று சொல்லி வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பாக அந்தந்த பகுதிகளில் எந்தெந்த திருச்சபையார் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார்களோ அந்த அழைப்பை ஏற்று நாம் அவர்கள் மத்தியில் சென்று அவர்களுக்கென ஒரு புதிய ஏற்பாட்டையோ அல்லது முழு வேதாகமத்தையோ நாம் எழுதி கொடுக்கின்றோம். 200 நபர்கள் ஒன்று சேர்ந்தால் புதிய ஏற்பாடும், 732 நபர்கள் ஒன்று சேர்ந்தால் முழு வேதாகமும் எழுதி கொடுக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இன்று இங்கே இந்த திருச்சபையின் மக்கள் மிகுந்த ஆவலோடு மிகுந்த மனமகிழ்ச்சியோடு வந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கின்ற இந்த கண்கொள்ளா காட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகுந்த ஆர்வத்தோடும் வாஞ்சையோடும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதாகம பகுதியை பார்த்து பார்த்து வரிகள் மாறாமல் உள்ளது உள்ளபடியே எழுதி கொண்டிருக்கிறார்கள். திருச்சபையின் வாலிப பிள்ளைகள், வாலிபர்கள் இதோ முகத்தை மூடிக்கொண்டு எழுதி கொண்டிருக்கும் இந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது ஈரோட்டின் முதல் மாநகர தந்தையான நகர தந்தை ஈரோட்டின் பிரஃப் அவருடைய நினைவாலயம். இந்த ஆலயத்தில்தான் ஆலயத்தின் அங்கத்தினர்கள் தங்களுக்கென ஒரு புதிய ஏற்பாட்டை எழுத மிகவும் வாஞ்சை கொண்டு வந்து அமர்ந்து இந்த சுட்டரிக்கும் வெயிலில் ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை குளிர்பானமாக ஏற்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். வெளியே சுட்டரிக்கும் வெயில்தான், ஆனால் அவர்கள் தங்கள் கரத்தில் இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தை தங்களை சுத்தப்படுத்துகிறது, தங்களை சீர்படுத்துகிறது, தங்களுக்கு வாழ்வளிக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு இதோ எழுதி கொண்டிருக்கும் இந்த காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுபோன்று நிகழ்வுகள் உங்கள் திருச்சபைகளிலும் நடைபெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேதாகம நண்பன் ஊழியம் 9884120603. இது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தின் எந்த பாகத்திலும் எங்கிருந்து அழைப்பு கொடுத்தாலும் அங்கே வந்து அந்த சபைகளுக்கான ஒரு வேதாகமத்தை எழுதி தருவதற்கு நாங்கள் வாஞ்சியாக இருக்கிறோம்.
உங்கள் அழைப்பும் உங்கள் அர்ப்பணிப்பும் ஆண்டவருக்குள் உங்கள் பிரயாசத்தை உங்களுக்கு வலுப்படுத்தும். அது உங்கள் கையின் பிரயாசத்தை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்கும். எனவே அர்ப்பணிப்பில் ஆனந்தம் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற மகத்தான பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தை அநேகமாயிரம் பொன் வெள்ளிகளை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொன்னது போல, இந்த உலகத்தின் அத்தனை செல்வங்களை காட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தை விலையேற பெற்றது. அந்த வார்த்தையை மேன்மைப்படுத்துகிறவர்களை ஆண்டவரும் மேன்மைப்படுத்துகிறார். அந்த அடிப்படையிலே இங்கே இந்த சபை மக்கள் ஒன்று சேர்ந்து எழுதுவது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் சபைக்கென ஒரு வேதாகமத்தை எழுத உங்கள் மக்களை ஒன்றிணைத்து அவர்களை அரவணைத்து ஒன்றிணைத்து இந்த சிறப்பான முயற்சியை செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சபையில் இப்படிப்பட்ட சரித்திர சாதனையில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்வில் அடுத்த ஒரு சபையில் கர்த்தர் சித்தமானால் அடுத்த வாரம் குன்னூர் மற்றும் ஊட்டி பகுதிகளில் வேதாகமம் எழுதும் நிகழ்வுகள் இருக்கிறது. குன்னூரில் உள்ள அனைத்து சபைகளும் இணைந்து ஆண்டவருடைய வார்த்தை எழுத இருக்கின்றார்கள். எனவே இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளவும், நீங்கள் இந்த ஊழியங்களை உற்சாகப்படுத்த உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்வு ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஈரோட்டில் உள்ள பிரஃப் நினைவாலயத்தில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருப்பது சிறப்புக்குரியது. மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு கொண்டு செய்வாராக. ஆண்டவரிடமிருந்து பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். அவருக்குள் ஆண்டு அரிய காரியங்களை சாதிக்க பாருங்கள். God bless you. வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ்.